மானே மரகதமே என் மனசு கேத்த பூஞ்சரமே, மாமே என்னையே வெறுத்த என் மனச சுண்டியே இழுத்த. அடிமானே மரகதமே என் மனசு கேத்த பூஞ்சரமே, அடிமானே மரகதமே என் மனசு கேத்த பூஞ்சரமே, மாமே என்னையே வெறுத்த என் மனச சுண்டியே இழுத்த, என் மனச சுண்டியே இழுத்த. வெட்டி போட்ட நகத்துண்டு தான் வெண்ணிலவா தெரியுதடி, சிக்கு எடுக்கும் சீப்புல தான் மனசும் சிக்கி தவிக்குதடி. வெட்டி போட்ட நகத்துண்டு தான் வெண்ணிலவா தெரியுதடி, முடுக்கி சிக்கு எடுக்கும் சீப்புல தான் மனசும் சிக்கி தவிக்குதடி. ஆறும் ஓடும் கடலில் சேர என் ஆசை ஓடும் ஒன்ன சேர, என் ஆசை ஓடும் ஒன்ன சேர. அழகே அள்ளி கொடியே ஐம்பொன்னான பொற்சிலையே, அடி அழகே அள்ளி கொடியே ஐம்பொன்னான பொற்சிலையே, அன்பே என்னையே வெறுத்த அடியாதரவ தர மறுத்த, அன்பே என்னையே வெறுத்த அடியாதரவ தர மறுத்த. கட்டி கரும்பே காண குயிலே கள்ள சிரிப்பும் கொள்ளுதடி, காத்து கிடக்கு கயிறு கட்டில் கட்டிக்க நீ இல்லையடி. கட்டி கரும்பே காண குயிலே கள்ள சிரிப்பும் கொள்ளுதடி, காத்து கிடக்கு கயிறு கட்டில் கட்டிக்க நீ இல்லையடி.